ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பொங்கல் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொங்கல் அப்படிங்கிறதுனால கலர் கலராக கோலம் போடுவாங்க. நாமளும் கோலம் போட்டாச்சு. பொங்கல் கோலம் போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பாப்பாங்களும் கலர் கொடுத்தாங்க. கலர் கொடுத்துட்டு பாப்பாங்க இந்த சைடில் பொங்கல் பானை வரைஞ்சி கொடுத்தேன். அதுக்கு கலர் பண்ணிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். கொடுத்துருக்க கலர் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க ரெண்டு பாப்பாவும் உட்காந்து அவங்களாம் ஒரு கலர் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆசை கலர் கொடுக்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், அம்மாலாம் வந்திருக்காங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சிட்டோம். அப்பா இருக்கார். பொங்கல் வந்து பொங்க போகுது. பாப்பாங்களும் ரெடி ஆகிட்டு நேரமாக எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அவங்களும் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்துட்டாங்க. பொங்கல் பொங்க போகுது. உங்கள் வீட்டில் நீங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி செஞ்சீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் பொங்க போகுது பார்த்திங்கன்னா, எந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பழனி பாத யாத்திரை போகிறதுனால கோயிலில் வந்து பாட்டு வச்சுருந்தாங்க. அதனால் நான் வாய்ஸ் நம்ம இதில் வந்த வாய்ஸை கட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். அதுதான் காரணம். பொங்கல் பொங்க போகுது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நல்லபடியாக பொங்கல் பொங்கிருச்சுங்க. அம்மா அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அடுத்தது நாம் வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கோம், அதை தான் போட போகிறோம். எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் ரொம்பவுமே சூப்பராக போச்சுங்க. வருஷம் வருஷம் எப்பயுமே பொங்கல் வைப்போம். இந்த வருஷமும் நல்லபடியாக பொங்கல் வச்சாச்சு. எதுக்காக செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்காக தான். பொங்கல் அப்படி தை நோம்பி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுனா பொங்கல் வைக்கணும்ல அப்படின்னு அவங்க கேள்வி கேட்பாங்க. அதனால் சரி ஓகே பொங்கல் வச்சுட்டு போயிடலாம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி செய்கிறோம், செய்கிறது நல்லது தானே அப்படின்ட்டு பொங்கல் வச்சிடுறது. பாப்பாங்களும் நாங்களும் வெல்லம் போடுறோம் அப்படின்னாங்கன்ட்டு அவங்க கையில் கொடுத்து அவங்களும் போட்டாங்க. நாங்கள் எல்லாருமே போட்டோம்.
பார்த்திங்கன்னா நாங்கள் பொங்கலுக்காக மருதாணி அரைச்சி கையில் வச்சோம். நல்லா செவந்திருக்கு. நீங்களும் எல்லாம் மருதாணியெல்லாம் அரைச்சி வச்சிங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாவே செவந்திருக்கு. இப்போ அவர் எடுத்து வெல்லம் போடுறாரு. இப்போ எல்லாருமே ஃபேமிலியாக இருந்து அந்த பொங்கல் வைக்கிறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய அம்மா, அப்பா, அப்புறம் பார்த்திங்கன்னா என் குழந்தைங்க, வீட்டுக்காரரு எல்லாருமே நின்று பொங்கல் வச்சோம். ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சோம். அது ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்தது. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நல்லா பொங்கல் வச்சாச்சு, பூசை போட்டுட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
பார்த்திங்கன்னா இப்போ தேங்காய் உடச்சி பூசை பண்ண போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணீங்க, செலப்ரேட் பண்ணீங்கன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள்.
செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். பாப்பாங்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ நாங்கள் ரொம்ப லேட்டாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா வேறு வேறு ப்ராப்ளம்லாம் இருந்ததுனால அங்கே போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால் எங்களால் இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். பாப்பாவும் ரொம்பவுமே என்ஜாய் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா எங்களுக்கு பொங்கல் கோலம்னு அது வரைக்கும் வந்து பொங்கல் பானை மட்டுமே தனியாக போட்டதே கிடையாது. இந்த வருஷம் மட்டும்தான் பொங்கல் பானை சுற்றியும் வர்ற மாதிரி கோலம் போட்டிருக்கோம். அது எங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது.
அங்கே கோயிலுக்கு போகிறவங்க ரேடியோ வச்சதுனால தாங்க நாங்கள் எங்களால் அந்த வாய்ஸ் கொடுக்க முடியலை. தனியாக தான் இப்போ கொடுத்துருக்கேன்.
சாரி.
அடுத்தது அவங்க பாட்டி வந்து செய்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாய்.